வணக்கம் நண்பர்களே, இது motorbike Tamil. நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எம்சி கிட் வந்து கம்ப்ளைண்ட்டு. இந்த எம்சி கிட் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. வாங்க பக்கத்துலேயே காட்டுறேன் பாருங்கள். இதோட sound கேட்குதா பாருங்கள், எம்சி கிட் sound. இந்த sound உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அது என்ன சவுண்டுனாக்கா, இந்த எம்சி கிட் வந்து ரொம்ப ஹார்டாக பிடிக்குது. நம்ம பிடிக்கிறதுக்கே ரொம்ப tight இருக்குது. நம்ம ரன்னிங்கில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரேக் பிடிக்கிற மாதிரி ஃபீலிங் ரொம்ப tight இருக்கும். அப்படியே அழுத்தி பிடிச்சாலும் பிரேக் ஒழுங்காக நிற்காது. அதுக்கு வந்து மோஸ்ட்லி இந்த கேலிபர் கிட்டாக மாற்றுவாங்க. நம்ம கேலிபர் கிட்டாக மாற்ற தேவையில்ல. இந்த உள்ளே வர பம்பு மட்டும் நம்ம இந்த உள்ளே வர பம்பை மட்டும் நம்ம மாற்றினா போதும். அந்த ப பம்பு மாற்றினோம்னா சரியாக போயிடும். பழைய கேலிபரில் இருக்க எம்சி கிட்ட நம்ம வந்து கழட்டிட்டு நம்ம புது கே எம்சி கிட்ட எப்படி போகிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேலிபருக்கு மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்க்ரூவை நான் கழட்டிக்கிறேன். ஓகே, கழட்டியாச்சு. அதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சாங்க. திருப்பி இதே தான் நம்ம போட போகிறோம். இப்போது கீழே கீழே இருக்க கேலிபரில் நம்ம இந்த நெட்டு லூஸ் பண்ணி விட்டோம்னா மேலே இருக்கிற ஆயிலெலாம் பாருங்கள் வருதா, ஆயிலெலாம் மேலே இருக்கிற ஆயில் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடும். ட்ரைன் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம எம்சி கிட்ட நம்ம கழட்டிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரைட் சைடு பிரேக் லிவர் கழட்டணும். கழட்டிக்கிறேன். ஓகே, பிரேக் லிவர் கழட்டியாச்சு. இப்போது இந்த எம்சி கிட்டுக்கு மேலே ஒரு டஸ்டர் கேப் கொடுத்துருப்பாங்க, ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ரப்பர் நம்ம எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், ரப்பர் எடுத்தாச்சு. ரப்பர் எடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளே காட்டு, இப்போ உங்களுக்கு உள்ளே தெரியுதா என்னன்னு தெரியல. இதுதான் வந்து எம்சி கிட்டு. நம்ம இங்கே உள்ள ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க, சர்க்கிளிப் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்க்கிளிப் நம்ம கழட்டிட்டோம்னா இது வந்து வெளியே வந்துடும். இப்போ நான் இதை கழட்டிக்கிறேன்.
பாருங்கள், சர்க்கிளிப் நம்ம கழட்டிட்டோம். இந்த மாதிரி ஒழுகிடுச்சுன்னா உடனே தொடச்சி விட்ருங்க. இல்லைன்னா பிரேக் ஆயில் பட்டுச்சுன்னா இது எல்லாமே ஷேட் ஆயிரும், கலர் ஷேட் ஆகிடும். இது மேலே எதனா துணி மாதிரி இருந்து போட்டுக்கிட்டால் பெட்ரு. பாருங்கள், சர்க்கிளிப்பு கழட்டின உடனே நமக்கு பம்ப் செட்டு வந்துடுச்சு. இதுதான் எம்சி கிட்டு. நம்ம இந்த கிட்டு மாற்றினோம்னா போதும். பாருங்க, புதுசு வாங்கிட்டு வந்திருக்கேன். புதுசோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு முந்நூற்றி எழுபது ரூபா வருது. ஹோண்டா ஒரிஜினல் பார்ட்ஸ் தான் முந்நூற்றி எழுபது ரூபா வருது. இதிலே பார்த்தீங்கன்னா எல்லாம் கிட்டாக கொடுத்துட்றான். பம்பு, பம்புக்கு வர ஓரிங் ரெண்டு, அந்த நம்ம ஃபஸ்ட்டு கழட்டணும்ல அந்த கேப்பு, டஸ்ட் கேப்பு, ஸ்ப்ரிங்கு, சர்க்ளிப்பு எல்லாமே வந்து செட்டாக வந்துடும். நம்ம செட்டாக போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஓரிங் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ரெண்டு ஓரிங்கில் பார்த்தீங்கன்னா சின்ன ஓரிங் ஃப்ரண்ட் பக்கம் வரும், அந்த ஹோல்ஸ் பெருசாக இருக்கும் பாருங்கள், அந்த பக்கம் சின்ன ஓரிங் வரும். சின்ன ஓரிங் போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. பெரிய ஓரிங் பேக் சைடில் வரும். கொஞ்சம் tight ஆக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டுக்கணும். இந்த இடம் மட்டும் ஃப்ரண்ட்டு ஓரிங் மாட்டுறது ஈஸி. இந்த ஓரிங் போய் அந்த காடியில் உட்காரக்குள்ள கழட்டு கொஞ்சம் மேலே திருப்பி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஓரிங்கை போட்டோம். அடுத்தது இந்த ஸ்ப்ரிங்கு எண்டில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உட்காந்துக்கும். ஓகே, அடுத்தது நம்ம சர்க்கிள் இப்போ இப்போ வண்டியில் மாட்டிக்கலாம். வண்டியில் மாட்டுறது மாதிரி சும்மா லைட்டாக ஆயில் எதனா டிப் பண்ணிக்கோங்க. ஆயில் டிப் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக உள்ள போகும், இல்லைன்னா கொஞ்சம் tight ஆக இருக்கும். ஓகே, இப்போது அவ்வளோதான். இது உள்ளே வச்சு அமுத்தி நம்ம சர்க்கிள் போட்டோம்னா நம்ம பம்பு வந்து மாற்றிட்டோம். சர்க்கிள் கழட்டும் போது தான் கஷ்டமாக இருக்கும். மாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம போய் ஃபிக்ஸு நம்ம வெறும் கனெக்டர் வச்சு நம்ம உட்கார வச்சிடலாம். அதுக்கு போய் காடியில் உட்காந்துச்சுன்னா சரி. ஓகே, இப்போ நம்ம சர்க்கிள் உட்கார வச்சிட்டோம். அடுத்தது டஸ்ட் கேப் போட்டுக்கலாம்.
ஓகே, நம்ம டஸ்ட் கேப்பும் இப்போ மாட்டிட்டோம். அடுத்தது லிவர் போட்டுக்கிறேன், Right side brake lever. Okay, கீழே செக் நெட் பர்சேஸ் நெட் வரும், அதையும் போட்டுக்கிறேன். ஓகே, மாட்டியாச்சு. பிரேக் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏ இங்கே காட்டுமா, ஏற்கனவே நம்ம இங்கே கழட்டி விட்டதுனால எல்லா ஆயிலும் கீழே வந்துடுச்சு. இப்போ நம்ம புது ஆயில் மேலே ஊற்றுறோம். புது ஆயிலும் இப்போ கீழே வரட்டும். பாருங்க, ஆயில் ஃபுல்லாக இப்போ வெளியே வருது. தெரியுதுங்களா? இந்த இடத்துல பபுள்ஸும் வெளியே வரணும். பபுள்ஸ் இருந்துச்சுன்னா உள்ளே ஏர் லாக் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். பபுள்ஸ் சுத்தமாக இல்லாத அளவுக்கு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பபுள்ஸ் எல்லாம் வந்து முடிஞ்ச பின்னாடி நம்ம tight பண்ணி பம்பு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ பபுள்ஸ் வருது பாருங்கள். பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்குது. பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்குதுன்னா நடுவில் ஏர் லாக் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஏர்லாம் இறங்கி வரும் கீழே. வந்த பின்னாடி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நின்றுச்சு. இப்போ நம்ம tight பண்ணிட்டு நம்ம பம்பை வந்து புரியுமா tight பண்ணிட்டோம். இப்போ பம்பு லாக் பண்ணணும். இப்போ பம்பை பம்பு பண்ணிக்கலாம். மேலே காட்டும். பபுள்ஸ் நின்ன பின்னாடி நம்ம லாக் பண்ணிட்டு இந்த மாதிரி பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணிங்கன்னா ஃபுல் tight ஆகணும். கொஞ்ச நேரம் பம்ப் பண்ணிவிட்டு ஒரு பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி பம்ப் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ஏர் லாக் எடுத்து விடணும். காட்டணும். மறுபடியும் இப்போ ஏர் லாக் எடுத்தோம்னா பாருங்கள் எவ்வளோ பபுள்ஸ் வருதுங்க. பக்கமாக காட்டணும், எவ்வளோ பபுள்ஸ் வருது பாருங்கள். கொஞ்சம் ஏர் லாக் வந்தோடனே மறுபடியும் நம்ம tight பண்ணிட்டு இப்போ பம்ப் பண்ணணும். இந்தாட்டா பம்ப் பண்ணலாம். சிம்பிள் மெத்தட் தான், ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டே வாட்டி தான் எடுத்தேன். பாதி லிவர் வந்து லாக் ஆகிடுச்சு. இன்னும் பாதி தான், கொஞ்சம் தான் வரணும். கொஞ்சம் வந்துச்சுன்னா சரியாக போயிடும். இன்னொரு டைம் எடுத்தோம்னா அந்த பம்ப் ஆகிறது சரியாக ஓகே ஆகிடும். ஏர் லாக்லாம் வெளியே வந்துடும் ஃபுல்லாக தான் வருது. ஒன்றும் பெரிய பபுள்ஸ்லாம் வரல.
ஓகே ஆகிடும் இந்த வாட்டி. ஓகே ஓகே பாருங்கள், பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. இப்போது நம்ம பிடிக்கிறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்குது, கரெக்டாக லாக் ஆகிடுது. பிரேக் ஆயில் ஊற்றிக்கலாம். பிரேக் ஆயில் வந்து லெவல் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்காங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா மறுபடியும் நம்ம கப்பு போடும்போது லீக்கேஜ் ஆகிடும். ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா லீக்கேஜ் ஆகிடும். அந்த ரப்பர்லாம் போட்டுருவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து லீக்கேஜ் ஆகும். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். டாப் கப் ஸ்க்ரூ ரெண்டும் போட்டோமா. இப்போ நம்ம எம்சி கிட் மாற்றிட்டோம், வேலை முடிஞ்சது. ம் பாருங்கள், வீல் பாருங்கள், ஃப்ரீயாக சுற்றுது. அதே மாதிரி பிரேக்கும் பக்காவாக இருக்குது. ஓகே, நம்ம எம்சி கிட் மாற்றி முடிச்சிட்டோம். வேறு ஒரு வீடியோவில் நல்ல வேறு ஒரு சப்ஜெக்டோட பார்க்கலாம். இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.